துண்டு. தாங்கோ வணக்கம்.
வணக்கம் வாணி, வணக்கம் அவர்களுக்கும். பாமுடைய பாமுக பொருத்தல் திங்கட்கிழமைக்குரியது ஐயாயிரத்தி ஐம்பத்தேழு. துண்டு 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 ஆடு வெட்டி பங்கு போட்டு பனை ஓலை கட்டி எடுத்துச் செல்வார்கள். பங்கு என்ற ஒரு பதம் இருக்கின்றது. துண்டு மீன்கள் முருங்கைக்காயில் துண்டம் துண்டமாக வெட்டி சமைப்பார்கள். துண்டம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. ம- மற்ற மரங்களையும் வெட்டி துண்டம் போட்டு வீடுகளுக்கு எடுப்பார்கள். துண்டு மீன்களை கூறு போட்டு ஈக்கிலில் கோத்து அஹ், ஏலம் போட்டு விற்பார்கள். கூறு என்ற ஒரு பதம் இருக்கின்றது. துண்டு என்ன விடயத்திற்கும் ஒரு சீட்டுக்கு ஒரு கையொப்பம் இட்டுத்தான் நாங்கள் இட்டு கடதாசியில் வாங்க வேண்டும். சீட்டு என்ற ஒரு பதம் இருக்கின்றது. துண்டு கடையில் பொருட்களை வாங்கினாலும் பாக்கி காசையும் சாமான் சீட்டையும் தருவார்கள். சிட்டு என்று ஒரு பதம் இருக்கின்றது. மிச்சம் பாக்கி என்று ஒரு பதம் இருக்கின்றது. சில துண்டு சில நேரங்கள் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுவதும் உண்டு. நஷ்டம் ஒன்றும் இருக்கின்றது. துண்டு இந்தி இந்தியாவில் துவாயை துண்டெடுத்து ஹம், துண்டெடுத்து துண்டெடுத்து து- போ- துவாயை பாவிப்பார்கள். துண்டு என்று பதம் இருக்கின்றது. மற்றது துண்டு ஒரு காகித துண்டில் சாமான்களை வாங்குவதற்காக கடையில் குறித்து செல் செல்வ செல்வார்கள். மற்றது துண்டு இன்றைய காலத்தில் யாழ்ப்பாணத்தில் அதிகமான பேரை துண்டு துண்டாக வெட்டித்தான் அஹ், காடுகளில் போட்டிருக்கிறார்கள் செய்திகளை அறிந்து வருகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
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 வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, பாமுக பொருட்சொல் என்று துண்டு துண்டு என்னுடைய துண்டு ஆம், ஆயிரத்தி நூற்றி என்ன எவ்வளவு வந்துட்டு எனக்கு பார்ப்போம். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு என்று கூறிக்கொண்டு, இது இந்த துண்டை துவாலை துவாய் என்று சொல்லுவோம், துவாலை என்று சொல்லுவோம், துவா துவாய் என்று சொல்லுவோம். நீரை உறிஞ்சும் தன்மை கொண்டது இந்த துண்டு. குளித்தபின் தலை உடலை துடைப்பதற்கும் கை கழுவியபின் துடைப்பதற்கும் பயன்படுவது துண்டு. நமது நாளாந்த பாவனைக்கு இந்த துண்டுகளை நாங்கள் அதிகமாக பயன்படுத்துகின்றோம்.
துவாய்க்கு வருமா துண்டு? இல்ல.
ஆ? ஆ?
துவாய்க்கு வருமா துண்டுண்டு?
இந்தியாவில் துண்டுன்னு தான் சொல்லுவார்கள். துண்டு எடுத்துக்கொண்டு வா, துடைக்கிறதுக்கு துண்டு எடுத்துட்டு வான்னு சொல்லுவார்.
ஓகே.
துவாலை துவாலை என்று சொல்வார்கள். துவாய் என்று அதுக்கு துண்டுன்னு தான் சொல்லுவாங்க.
துவாலை தான் அது. ஆ.
பேர் இருக்குது துண்டண்டு. பிறகு கூறு கூறாக வெட்டுவதையும் துண்டுன்னு சொல்லுவோம். பெரிய மரங்களை துண்டு துண்டுகளாக வெட்டுவார்கள். பெரிய மரங்களை துண்டு துண்டாக வெட்டித்தான் அதை எடுத்துக்கொண்டு போவார்கள். எடுத்து மேச செய்வதற்கு அது துண்டு அதை சீவித்தான் செய்வார்கள். துண்டு துண்டாகத்தான் அதை எடுத்துக்கொண்டு போவார்கள். மற்றது மாமி மச்ச மாமிசங்கள் மரக்கறிகளை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி சமையலுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம். துண்டு துண்டுகளாக வெட்டுறது. பெரிய மீன்கள் திருக்கைகளை சிறு துண்டங்களை துண்டங்களாக்குறது. துண்டங்களாக்கி கீறு கீறு போட்டு துண்டங்களாக்குவார்கள். அதை துண்டங்களாக்கி, அது துண்டு இல்லை துண்டங்களாக்குறது. கீறுனா துண்டு துண்டங்களா துண்டங்கள் மாதிரி இருக்கும். உப்பிட்டு காய வைத்து எடுப்பார்கள். கண்டம் துண்டமாக வெட்டுவதும் இப்போது சகஜமாகிவிட்டது.
மற்ற அந்த காலில் கண்டகுண்டமாக காய்கறிகள் அதுகளை வெட்டினோம். இப்போ மனிதரை வெட்டக்கூடிய அந்த அளவுக்கு கண்டந்துண்டங்களாக வெட்டுவது சகஜமாகிவிட்டது. மற்றது துண்டு பிரசுரங்களை அச்சடித்து துண்டு பிரசுரங்களை அச்சடித்து விநியோகம் செய்வார்கள் வர்த்தகர்கள். அந்த மற்ற சிலாக்கள் இந்த இந்த மற்றவர்களை பகை இருந்தால் அவர்களை பற்றியும் கேவலமாக துண்டு பிரசுரங்களை அடித்து அதையும் அச்சடித்து வருகிற காலங்களும் இப்போது வந்திருக்கிறது. மற்றது நான் காலையில் ரெண்டு துண்டு பான் சாப்பிடுவேன். ரெண்டு துண்டு பான் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். மற்றது வெட்டொன்று துண்டு இரண்டு, வெட்டு ஒன்று துண்டு இரண்டு, பேச்சுகள் அப்படி இருக்கும். வெட்டொன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லி. மற்றது வருமானத்தில் துண்டு விழுந்து விட்டது என்று சிலர் ஏங்குவார்கள். என்னுடைய வருமானத்தில் துண்டு விழுந்து விட்டது என்று ஏங்குவார்கள். மற்றது சீலை துண்டுகளை வெட்டி பொறித்து, சீலை துண்டுகள் அதை நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளை எடுத்து பொறித்து தலையணை உரைகளை தைத்திருக்கின்றோம். பொறித்து துண்டுகளாக்கி துண்டு துண்டுகளை பொறுக்கி தலையணை தைத்திருக்கிறோம்.
ம். துண்டுகளை பொருத்தியா?
இவ்வளவுதான் நான் எடுத்த துண்டு. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம்.
நாங்கள் போய் போயிட்டு
இனி என்ன துண்டு வேற துண்டுகள் இல்லை, எல்லா துண்டும் வந்து விட்டது தானே. துண்டு துண்டா வெட்டணும். மற்றது அந்த அகராதி இதுகள்ல அந்த தறி நெசவு தறி இருக்கு, அதுக்கும் துண்டன்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது.
நிறைய நிறைய துண்டுகள் இருக்குது,
மற்ற துண்டு ஆஹ் அது சீ
இந்த நேரம் இந்த நே இவர்
அர்த்தங்கள் இருக்குது. நாங்கள் பேச
விளங்கல.
நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் உறவுகள் பக்கத்தில் இருக்குது. ஒரு தரம் போடுவீங்களா?
ஆ
நகுலவதி அவர்கள்
அவர் என்னவோ போட்டிருக்கா போல இருக்குது.
ஒரு தரம் போட்டு விடுங்களேன். என்கிட்ட ஃபோன் இல்லை இப்போ இதில்.
ஆ இல்லை, நவீனவதி வந்து அங்கே nadamohan எழுதியிருக்கிறாங்க.
ஒரு தரம் ப்ளே பண்ணுங்க ப்ளீஸ்.
உறவுகள் பக்கத்தில் போட்டிருந்தா. நான் அங்கே போயிட்டு ஓடி வரேன். சரி, கதவை அடைச்சு.
இங்கே பக்கம் போட்டிருக்கிறான்னு தெரியலை, பார்க்குறேன் நான் ஒரு தரம்.
அந்த குறைப்பு
இல்லை.
இந்த இதுல நான் அழிச்சு போட்டேன். நான்
ஆ
நான் அழிச்சு விட்டுட்டேன் முடிய. எந்த இதுக்குள்ள இல்ல.
உங்களோடக்குள்ள இல்லை. ஓகே, நான் ஃபோன் எடுத்து வரேன்.
ஆஹா. நானும் அழிச்சு போட்டேன்.
இல்லை, நான் அழிக்கல ஃபோன், நான் அழிக்கல ஃபோன் என்கிட்ட இல்லை.
கணக்க விடிய அழிக்க அவன் அழி ஆஹ்
நேவிஸ் பிலிப் சார். சரி, ஓகே,
அ- அவரை போட சொல்லி போட்டு அமர்த்தி விட சொல்லுங்க அரை முறை.
சரி போகிறோம். ஒன் மினிட், நான் ஃபோன் எடுத்து வரேன்.
ஆஹ் மற்றது துண்டுகளுக்கு வேற இல்லை. துண்டு துண்டு வந்து ஆஹ் மற்ற அந்த ஆக்களுக்கு போடுற துண்டுகள் எல்லாம் வந்துட்டு தானே, வேட்டி துண்டு அதுகள் எல்லாம்.
மற்ற யார் மௌன சாமியெல்லாம் இருக்கிறாரு சொல்கிறார்கள் இல்லை, பொறுங்க பாரு.
இனி துண்டு துண்டு துண்டாக வெட்டி எல்லாம் துண்டுகளும் வந்துட்டு. துண்டு பிரசுரம் சொல்ல தன்மானி எனக்கு நான் நேற்று நேற்று இல்லை முந்த நாள் என்னவோ ஒரு வீடியோ கிளிக்ல வந்தது. இப்ப இந்த மரண அறிவித்தல் அதுகளுக்கு தானே கூடுதலாக விளம்பரமாக துண்டு பிரசுரங்கள் ஒட்டுறது, கண்ணீர் அஞ்சலி என்று போட்டு. வாணி, உங்க வாணி இந்த சத்தத்தை ஆஹ் துண்டு பிரசுரம் ஒட்டுறது. ஆனா பார்த்தா எல்லா இப்ப கன விழாக்களுக்கும் அந்த துண்டு பிரசுரங்கள் மாறி வருகிறது.
சரி, நன்றி. ஆம், நகுலவதி அவர்கள் எடுக்கிறேன் பொறுங்க வாரேன்.
வந்திருக்குதா?
இல்லை, உறவுகளுக்குள்ள இருக்கு.
உறவுகள் பக்கத்துட்டு அடிபட்டு போயிடுச்சு.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனிலிருந்து.
ஆஹ்.
பொறிச்சொல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழா எட்டாவது துண்டு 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 துண்டுகளாக மரங்களை வெட்டி குவித்தனர். சில பொருட்களை, அதாவது மரங்கள், வேறு சில மரக்கறிகள் இவற்றை எல்லாம் துண்டு துண்டாக வெட்டி பங்கு போட்டார்கள். அதை உதாரணத்துக்கு ஆட்டிறைச்சியை வெட்டி கூறு கூறாக பிரித்து அதனை ஒவ்வொருவருக்கு ஒவ்வொன்றாக பங்கு என்று சொல்லி அதனை விற்பார்கள். காணிகளில் ஒரு தாய் தந்தையருடைய காணிகளை பிள்ளைகளுக்கு பங்கு பங்காக பிரிப்பார்கள். மிச்சமுள்ள உணவுப் பொருட்களை, அதாவது சாப்பாட்டு சாமான்களை வளவின் பின்பக்கத்தில் கொண்டு பறவைகளுக்கு போடுவோம். சில வியாபாரிமார்கள் பொருட்களை விற்கும் போது அவர்களுக்கு அதனால் அழுகிய படியினால் விற்பனை விற்கப்படாததால் நட்டம் ஏற்பட்டது. ஒருவரிடம் காசு கொடுத்தால் அந்த காசில் ஒரு கொஞ்சத்தை தந்துவிட்டு மிச்ச பாக்கி காசை வந்து தெராமல் விட்ட போது அதனை கேட்டு அந்த பாக்கி பணத்தை கேட்டு வாங்கினேன். பாக்கி பங்கு, துண்டம், மிச்சம், கூறு, நஷ்டம், பாக்கி, கையப்ப சீட்டு என்று பல சொற்களை கொண்டு வருது. நாங்கள் துணிகளை துண்டு துண்டாக வெட்டி பின் கை வேற, கை கால் வேற, உடம்பு வேறையாக வெட்டி அதனை பொருத்துவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஹலோ.
ஆ, துண்டு துண்டு தரலாம். பத்மினி அவர்கள் வணக்கம்.
வணக்கம்.
ஓ, நான் ஜூம்ல வாரினேன்.
ஆ யாரோட இருக்கிறார்? நிறைவுக்கு வருகிறது நாளுக்கான பாமுக பொருச்சொல்லான துண்டு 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 பிரசரம், மற்றது துண்டு வேலைச்சிட்டுக்கெல்லாம் துண்டு போட்டு இதன்றது, துண்டு போட்டு இடங்களை பிடிச்ச காலம் எல்லாம் இருந்தது ஒரு காலத்தில். பஸ்ஸுகளுக்கு துண்டை போட்டுட்டு போயிடுவார்கள். அது இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். சில நேரங்களில் சில இப்பொழுது பார்த்தால் சில நிகழ்வுகளில் கூட நாங்கள் துண்டை போட்டுட்டு போக வேண்டிய நிலைமை இருக்குது. காரணம் என்ன, வந்து உட்கார்ந்து விடுவார்கள்ட்டு. ஆகவே இப்படி சில துண்டு துண்டு துண்டுகளாக வீட்டுகளில் கிடக்கும். அங்கே ஒரு துண்டு, இங்கே ஒரு துண்டு, சாப்பாடாக இருந்தாலும் பேப்பராக இருந்தாலும் இப்படி பல துண்டுகள் துண்டுகள் வந்து சேர்ந்தது. எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். தினக்கவியை தாங்கோ, சிவதாசனி ராகநிரல் வாங்கோ.
வணக்கம். கிணக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. கார்த்திகை மலரே, கார்த்திகை திங்களில் களங்கமின்றி பிறப்பு, கார்த்திகை திங்களில் களங்கமின்றி பிறப்பு, கண்மூடிய கண்மணிகாள் கல்லறை கொள்ளும் சிறப்பு, கண்மூடிய கண்மணிகாள் கல்லறை கொள்ளும் சிறப்பு, காணிக்கை உந்தனையிட்டு கலங்கியே நிற்கும் உறவு, காணிக்கை உந்தனையிட்டு கலங்கியே நிற்கும் உறவு, எத்தனை அழகிய வண்ணம் எடுத்தனை புவியில் ஜனனம், எத்தனை அழகிய வண்ணம் எடுத்தனை புவியில் ஜனனம், கொடியிலே மலர்ந்த மழலை கொஞ்சி மகிழ துடிக்கும் மனதை அடக்கியே ஆர்ப்பரிக்கும் அட தெய்வீக மலரே நீதானோ. கொடியிலே மலர்ந்த மழலை கொஞ்சி மகிழ துடிக்கும் மனதை அடக்கியே ஆர்ப்பரிக்கும் அட தெய்வீக மலரே நீதானோ. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். வாங்க ஞானன் சார் தாங்க.
வண வணக்கம் மணி, வணக்கம் அனைத்து பாம்பு உறவுகளுக்கும். தினமொரு பாம்பு கவி திங்கட்கிழமைக்குரியது மூவாயிரம் ஆகுது இன்றைக்கு. காந்தல் மலர். கார்த்திகை மாதத்தில் மலர்ந்திடும் காந்தல் காலமறிந்து பூத்தாயி. கார்த்திகை மாதத்தில் மலர்ந்திடும் காந்தல் காலமறிந்து பூத்தாயி. மறவர் மாதமும் இதுவன்று, மறவர் மாதமும் இதுவன்று. புனிதத்தின் அடையாளமாய் பூமிதனில் இதழ் விரித்தாய்.
புனிதத்தின் அடையாளமாய் பூமிதனில் இதழ் விரித்தாய். கண்ணீர் பூவாய் மலர்ந்தாயோ, கண்ணீர் பூவாய் மலர்ந்தாயோ. தியாகப் புவி திடமாய் பூத்துடு, தியாகப் புவி திடமாய் பூத்துடு. அழகான பெண்களின் கரங்களுக்கு உவமையாக அலங்கரிக்கின்றாய். அழகான பெண்களின் கரங்களுக்கும் உவமையாக அலங்கரிக்கின்றாய். தமிழ்நாட்டின் தேசிய மலராக அழகிய மஞ்சள் சிவப்பு நிறமாக, தமிழ்நாட்டின் தேசிய மலராக அழகிய மஞ்சள் சிவப்பு நிறமாக, கண்களும் கண்களை கவர்ந்திடும் வர்ணமாய், கண்களை கவர்ந்திடும் வர்ணமாய் சுடற்பூவாக விரிந்தாய். கண்களை கவர்ந்திடும் வர்ணமாய் சுடற்பூவாக விரிந்தாய். கவிஞர்கள் மறைந்த மறவர் மறவருக்காக, கவிஞர்கள் மறைந்த மறவருக்காக கார்த்திகை மாத மனங்களில், கார்த்திகை மாத மனங்களில் நினைவு கொடுத்த நல்ல நினைவாக மலர்ந்தாயோ. கார்த்திகை மாத மனங்களில் நினைவு கொடுத்த நல்ல நினைவாக மலர்ந்தாயோ. நன்றி, வணக்கம்.
சிறப்பு. நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப் சார் வணக்கம். அவர் எங்கே மியூட்டில் போட்டுட்டு போயிட்டார் ஐயா. நேவிஸ் பிலிப் சார் வாங்கோ, தினக்கவியை தாங்கோ. நேரம் பத்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள். இப்பொழுது நாங்கள் இனி அடுத்து அறிவுக்கலைஞர் நிகழ்ச்சிக்குள் இணைந்து செல்லும் நேரம். இப்பொழுது இன்றைய நாளுக்கான பாமுக தினக்கவி.
வந்துட்டேன் வந்து வந்துட்டேன் வந்து விட்டேன் வந்து விட்டேன்.
வணக்கம்.
என்ன என்னடா காணோம். ஆமா. பாமுகத்தின கவி என்னுடையது அஞ்சூற்றி இருபத்தி ஆறாகிறது. அன்பினில் கசிவது எவராலும் புரிந்து கொள்ள இயலாதது. அன்பினில் கசிவது எவராலும் புரிந்து கொள்ள இயலாதது. தவிக்கும் மனதை தாங்கி பிடிப்பது, தவிக்கும் மனதை தாங்கி பிடிப்பது. அர்ப்பணத்தில் மன நிறைவடைவது, அர்ப்பணத்தில் மன நிறைவடைவது. பிறர் மகிழ தாம் மகிழ்ந்து பிறர்க்காக தம் வாழ்வு துறந்து தன்னலமற்று செயலாற்றுவது. பிறர் மகிழ தாம் மகிழ்ந்து பிறர்க்காக தம் வாழ்வை துறந்து தன்னலமற்று செயலாற்றுவது. தம்மை நேசிக்கும் இதயங்களுக்காக தம்மை நேசிக்கும் இதயங்களுக்காக எரியும் மெழுகாய் உருகி தன்னையே இழப்பது. தம்மை நேசிக்கும் இதயங்களுக்காக எரியும் மெழுகாய் உருகி தன்னையே இழப்பது. இதுவே மனிதர்க்கு இறைவன் அருளிய தலை சிறந்த ஞானம். இதுவே மனிதர்க்கு இறைவன் அருளிய தலை சிறந்த ஞானம். அதுவே நாம் போற்றும் என்னன்னு சொல்லுங்க, அதுவே நாம் போற்றும்
நாம் போற்றும்
அதுவே நாம் போற்றும் என்ன?
ஆ
அதுவே நாம் போற்றும்
கடவுள்.
புன்னகை.
ஆ?
புன்னகை.
இல்ல, நாம் போ நாம் போற்றும்
கடவுள். நாம் போற்றும் கடவுள்.
ஆஹா.
பெற்றோர்.
இதுவே மனிதர்க்கு இறைவனுடைய தலை சிறந்த ஞானம். அந்த தம்மையை நேசிக்கும் இதயத்தை இதயங்களுக்காக எரியும் மெழுகாய் உருகி தன்னையே இழப்பது. இந்த காலங்களை யோசிங்க.
கனி.
இந்த மாதம் கார்த்திகை.
கனி கனிக்கால்.
நாம் போற்றும் போராளிகள்.
மா- மாவீரர் மாவீரர்
போராளிகள் மாதம்.
போராளிகளின் நினைவுகள்.
அது ஒரு ஒரு சொல்லு சொல்லுங்க, ஒரு சொல்லு.
மா- மாவீரர் மாவீரர்
மாவீரர் நாள். மாவீரர் நாள்.
ஆ?
மாவீரர் நாள் தினம்.
மாவீரர்
இல்ல, அன்பினில் கசிவது இவராலும் புரிந்து கொள்ள இயலாதது. தவிக்கும் மனதை தாங்கி பிடிப்பது, அர்ப்பணத்தில் மன நிறைவடைவது, பிறர் மகிழ தாம் மகிழ்ந்து பிறர்க்காக தம் வாழ்வை துறந்து தன்னலமற்று செயலாற்றுவது.
அதான் இந்த மாதம்.
நம்மை நேசிக்கும் இதய
பாமுகத்துக்கு வந்திருக்குதுங்க.
தம்மை நேசிக்கும் இதயங்களுக்காக எரியும் மெழுகாய் உருகி தன்னையே இழப்பது. இதுவே மனிதர்க்கு இறைவன் அருளிய தலை சிறந்த ஞானம். அதுவே நாம் போற்றும்
மெழுகுதிரியே.
மெழுகுதிரி வந்துட்டுது.
விளக்கம், தீபம்.
ம்ஹும். நாம்
கார்த்திகை தீபம்.
நாம் போற்றும் போராளிகள் செல்வங்கள்.
அது என்ன? அது போராளிகள் தான். அது என்ன போராளிகள்கிட்ட இருந்தது என்ன?
அதான் மாவீரர் என்றுதான் முதல் சொன்னார்.
மறவர்.
ஈகை ஈகை.
மாவீரர்.
தியாகச் சுடர்.
ஆஹ் தியாகம்.
தியாகம், போற்றும் தியாகம்.
தியாகம்.
நன்றி, சிறப்பு. தட்டி கொடுப்பை தாங்க கெட்டவர்கள் ஏனையவர்கள் தூக்கத்திலிருந்து எழும்பி வாங்குவோம், எல்லா நிகழ்ச்சிகளில் இணைந்து கொள்ளுங்கோ. உங்க உங்களோட நிகழ்ச்சிகளுக்கு வந்து தாம் தூமண்டு வந்து குதிக்காமல் தயவு செய்து.
என்ன எந்த
அப்படின்னா நான் அவங்களோட நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டாம். என்னென்னு சொன்னால் பல தோப்பர் அப்படி தான் இருக்கிறார்கள். தங்களோட நிகழ்ச்சிக்கு மட்டும் வருவார்கள், வந்து இருந்துட்டு ஓடுறது.
நீ எப்படி சொன்னாலும் அதுதான் அப்புறம் என்ன?
ஆ அப்புறம் கதை சொல்றது இருந்து
அதான்
நாம நாம முழுக்க இதுல இருந்துட்டு ஒரு வ- அந்த அந்த எல்லாரும் மாநிலத்துல நாம ஒரு வாயை திறந்தா அதுக்குள்ள மூக்குன்னு வச்சு எங்களை அடக்கி விட்டு
பிறகு எனக்கு தான் உனக்கு தான்.
அதுக்குள்ளே வர அங்கே நாட்டாமத்தனம்.
போகுது. அதான்.
ம்.
எனக்கு
வணக்கம் Vaani NadaMohan அவர்களே, நான் பத்மினிகமா தான்.
ஆ,
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கவிதை தந்த மூவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி விடை பெறுகின்றேன். கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
வணக்கம். சிவதர்ஷினி ராவன் கார்த்திகை மலரை பற்றி தந்திருந்தார். ஜெயநடேசன் காந்தல் மலரை பற்றி தந்த ரெண்டு ஒரு இதை தந்திருக்கின்றார்கள். மற்ற தியாகம் தியாகச்சுடரை பற்றி நேவிஸ் பள்ளி தந்தா தந்திருந்தா பொறிச்சொல் தந்த எல்லோருக்கும் வாழ்த்துக்களை நன்றிகளையும் வாழ்த்துக்கள்.
நான் நா- நானும் மூவருடைய கவிதையும் கேட்டேன்.
நன்றி, வணக்கம்.
மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆ
ஓ, வேட்டி வேட்டியை விட்ட சத்தம் வந்துட்டுது.
அவர்தான்.
ஆ.
ஆ- ஆரம்பிச்சாச்சு.
அவர்
ஆரம்பிச்சுட்டாங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
சரியா, நன்றி நன்றி நன்றி. நேரம் பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள். நாங்களே இப்படி சுயநலவாதிகளாக இருக்கிறோம்?
பத்து வீதம் இருக்க வேணும்.
அது அப்படித்தான் இருக்கவும் வேணும்.
இல்லை இல்லை, இருக்கத்தான் கட்டாயம் இருக்கணும், கட்டாயம் இருக்கணும்.
ம்.
ஆனால் எல்லா நேரமும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். அப்படித்தானே வாழுகின்றார்கள்.
சில நேரம் இருக்க
அப்படி வாழ்றவர்கள் தான் வாழ்க்கை உண்மையிலே ஆக கொண்டிருக்கிறார் போலாம் தெரியுது.
அதான் அப் அப்படியானதான் வாழுறார்கள்.
அதுதானோ சுயநலம் தேன் உச்சக்கட்டத்தில் எல்லாம் மனுஷர் வாழுகிறார்கள். ம்
சரோஜினி அக்காவுக்கு சவுண்ட் வருது இல்லையா?
சரி.
அவக்கு ஏற்கனவே சவுண்ட் வாரையில தானே, அப்புறம் ஏதோ புதுமையா வருது.